ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய விசா பற்றிய சில தகவல்கள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சவுதி அரேபியாவுடைய அதாவது mofa வந்து விசா வந்து இப்போ வழங்குறாங்க அப்படின்னா, அதாவது அந்த விசா வந்து வழங்கிய நாட்கள்லேருந்து இப்போ ஜனவரி 1ஆம் தேதி வழங்குறாங்க அப்படின்னா அது 90 நாட்களுக்குள்ளே, அதாவது இப்போ இந்தியாவில் உள்ள சவுதி எம்பசியால் அது ஸ்டாம்பிங் வந்து பண்ணப்படணும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஸ்டாம்பிங் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு 1ஆம் தேதி ஜனவரி 1ஆம் தேதி வந்து விசா இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா மார்ச் 30ஆம் தேதிக்குள்ளே வந்து அந்த ஸ்டாம்பிங் வந்து பண்ணலாம், அந்த 90 நாட்களுக்குள்ளே. ஸோ அது வரையும் அந்த வேலிடிட்டி இருக்கும். ஒன்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்டாம்பிங்லாம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா, ஸோ திரும்ப வந்து இப்போ அந்த ஸ்டாம்பிங் ஆனதுக்கப்புறம் அந்த விசாவுடைய வேலிடிட்டி சிங்கிள் என்ட்ரி விசா வந்து 30 நாட்கள் இருக்கும். ஒர்க் விசா வேலிடிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்பிங் அப்புறம் 90 நாட்கள் வந்து இருக்கும். இதில் வந்து மல்டிபிள் என்ட்ரி விசாவுடைய வேலிடிட்டி வந்து ஒரு வருஷம் இருக்கும். ஸோ இந்த 3 விசாவை பற்றி தெரிஞ்சுக்குங்க. சிங்கிள் என்ட்ரி விசா வந்து ஆஃப்டர் ஸ்டாம்பிங் அப்புறம் 30 நாட்கள் இருக்கும். ஒர்க் விசா வந்து ஸ்டாம்பிங் முடிச்சதுக்கப்புறம் 90 நாட்கள் இருக்கும். மல்டிபிள் என்ட்ரி visit visa வந்து அதாவது ஒரு வருஷம் வந்து இருக்கும். அடுத்து இப்போ சவுதி அரேபியாவிற்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நீங்கள் என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா இப்போ அந்த சிங்கிள் என்ட்ரி விசா இருக்குது பார்த்திங்களா, அது 8 டைம்ஸ் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ண முடியும். கிட்டத்தட்ட அதாவது மொத்தம் வந்து 270 டேஸ் வரையும் அதை எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிக்கிறலாம். அதாவது 8 டைம்ஸாக வந்து பண்ண முடியும். அடுத்து முக்கியமாக ஒர்க் விசா கேட்டகரியில் இப்போ 90 நாட்கள் தான் ஸ்டாம்பிங் ஆனதுக்கப்புறம் வேலிடிட்டி. இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வர்றீங்க அப்படின்னா அந்த 90 நாட்களில் உங்களுடைய செயல்திறனை வந்து நிரூபிக்கணும், நல்லா வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 90 நாட்களுக்குள்ளேயே வந்து இப்போ நீங்கள் சவுதி அரேபியா வந்தீங்கன்னா அதுக்குள்ளே உங்களுடைய ஸ்பான்சர் உங்கள் கம்பெனி இருக்காங்களா, அவங்க iqama வந்து வழங்க வேண்டும். அப்படி அவங்க iqama வந்து வழங்கலைன்னா அடுத்து திரும்ப வந்து எக்ஸிட்டு தான் வந்து செல்ல வேண்டியிருக்கும். இல்லைன்னா என்னென்னா இப்போ ஒரு வேளை அந்த வெளிநாட்டு தொழிலாளருடைய வேலை திறன் வந்து அவங்க அந்த ஸ்பான்சர் கம்பெனிக்கு பிடிக்கலைன்னா அவங்க நினச்சாங்கன்னா ஸோ நாட்டை விட்டு வெளியேயும் அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ மற்றபடி இந்த 90 நாட்களுக்குள்ளே iqama வந்து வழங்கிட்டாங்கன்னா உங்கள் கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் எத்தனை வருஷம் இருக்கோ ஸோ அத்தனை வருஷம் நீங்கள் தாராளமாக வந்து சவுதி அரேபியாவில் வந்து இருக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மெடிக்கல் வந்து காம்கா மெடிக்கல் நீங்கள் எந்த விசாக்கு வந்து சவுதி அரேபியாவிற்கு வந்து வருகை புரிந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து காம்கா மெடிக்கல் வந்து நீங்கள் போடணும். அதுக்கப்புறம் சவுதி அரேபியாவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அதாவது நீங்கள் இந்தியாவில் எப்படி காம்கா மெடிக்கல் போட்டிங்களோ அதே மாதிரி சவுதி அரேபியாலையும் ஒர்க் விசா கேட்டகரிக்கெலாம் காம்கா போட சொல்லுவாங்க. மற்றபடி விசிட் விசாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மாலிட்டிக்கு சில மெடிக்கல்ஸ்லாம் வந்து இருக்கும். என்ன தான் இந்தியாவிலையும் மெடிக்கல் போட்டாலும் சவுதி அரேபியாலையும் மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதெல்லாம் எல்லாம் ஓகே அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஒர்க் விசா கேட்டகரிக்கு வந்து iqama வந்து இஷ்யூ வந்து பண்ணுவாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவுக்கு வருகை புரியும் ஒவ்வொரு வெளிநாட்டவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் வந்து இருக்கணும். இப்போ ஒர்க் விசாவில் வராங்கன்னா அவங்களுக்கு இத்தனை வருஷம் வேலை, இவ்வளோ சம்பளம், என்னென்ன சலுகைகள்லாம் கிடைக்கும், 8 மணி நேரம் ஓவர் டைம், 8 மணி நேரம் டியூட்டி ப்ளஸ் மீதி பார்க்குற டைம்லாம் ஓவர் டைம், இந்த மாதிரி நிறைய தகவல்கள்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் படித்து பார்க்கணும். ஏன்னா இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதே அதெல்லாம் படிச்சுட்டு பார்த்து தான் சைன் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இன்டர்வியூவில் என்ன சம்பளம் சொல்லியிருக்காங்களோ அந்த சம்பளம் தான் இங்கே வந்து கிடைக்கும். மற்றபடி இங்கே வந்து சிலர் வந்து இன்டர்வியூவில் சொல்லுவாங்க, நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வாங்க, வந்ததுக்கப்புறம் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் சேலரி கூட்டி தரோம் அப்படின்னா அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. ஆனால் அந்தளவுலாம் ஏற்றி தர மாட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்கா இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அடுத்து முக்கியமாக இப்போ விசிட் விசாவில் வந்து வர்றாங்க அப்படின்னா சவுதி அரேபியாவில் இருந்து கொண்டே visit visa வந்து iqama ஹோல்டராக வந்து மாற்ற முடியாது. ஏன்னா இப்போ நான் விசிட் விசாவில் வந்திருக்கிறேன், ஏதோ ஒரு நிறுவனத்தில் வந்து நான் வேலைக்கு எனக்கு அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணி எனக்கு கிடச்சிருச்சு, நான் வந்து சவுதி அரேபியாவில் இருந்து கொண்டே visit visa ஒர்க் விசா மாற்ற முடியுமா அப்படின்றதுக்கு வந்து ஜார்ஜா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சவுதி அரேபியாவில் இருந்து கொண்டு விசிட் விசாவை இக்காமாவாக மாற்ற முடியாது. நீங்கள் அதாவது ஃபர்தராக எக்ஸிட் போயிட்டு வெளியில் போயிட்டு அடுத்து ஒர்க் விசாவில் தான் நீங்கள் வரணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் ஸோ உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இல்லை நல்லா இருந்தால் 90 நாட்களுக்குள்ளே உங்களுடைய ஸ்பான்சர் கம்பெனி வந்து iqama வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க.